புத்தகம் ஒன்று படிச்சு டோரல் பார்னு சொல்லிட்டு சீக்ரெட் இந்த ஹெட்டிங்கில் சக்தி அப்படின்னு. அந்த புக்கில் அவங்க சொல்றது வந்து சீக்ரெட் சொல்லிட்டு என்ன சீக்ரெட்னு பார்த்தா அன்பு தான் சீக்ரெட். இந்த அன்பு வச்சு சொல்கிறப்ப இப்போ நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம கைலான்சி வந்து அன்பை பயன்படுத்தணும். ஒரு கம்பெனி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணுறோம், இல்லை எஃபிஷியன்சியில் பண்ணுறோம் அப்படின்னா அன்பு பயன்படுத்தணும். சப்போஸ் நம்ம இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கோம், இல்லைனாக்கா சாட்டிஸ்ஃபேக்ஷன் மகிழ்ச்சியாக இல்லைனாக்கா அந்த இந்த அன்பு பர்சன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அன்புக்கும் நம்ம பிரவாகத்தான் ஏதாவது சம்மந்தம்
அதாவது அன்புங்கிறதே வந்து என்னன்னா ஒரு ஒரு ஒன்னஸ், ஒரு இணைப்பு தன்மை, ஒரு ஒன்னஸை மீன் பண்ணுறது தான் வந்து அன்பு ரிலேட்டடாக இருக்கிறது. அன்புங்கிறது ரிலேஷன்ஷிப்பில் தான் அன்பு ஏற்படும். ரிலேட்டடாக இருக்கிறது தான் நம்ம அன்பு சொல்லுவோம். நம்ம எந்த செயல் பண்ணாலும் அந்த செயலோட நம்ம ரிலேட்டடாக இருக்கணும்னு தான் நம்ம சொல்லுவோம். செயலோட நம்ம ரிலேட்டடாக இருக்கிறது வந்து நம்ம எந்த செயலும் செஞ்சாலும் அதோட ரிலேட்டடாக இருக்கிறது அன்பு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கு. மற்றபடி வந்து நம்ம உள்ள அங்கே ரெடிமேடாக உள்ள ஒரு எந்த உணர்ச்சியுமே இருக்கக்கூடாது. நீங்கள் அன்பை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை தான் ஆயிடும். அங்கே எதையுமே எந்த உணர்ச்சியும் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியாது. உள்ள வந்து எப்பவுமே எம்டியாக தான் இருக்கும். எந்த உணர்ச்சியும் மெயின்டைன் பண்ணாலும் அது சிக்கல் தான். அது அன்பு, அன்பு தான் உயர்ந்தது, அன்பாகவே இருப்பேன், அன்பு வச்சுக்கிட்டே இருப்பேன் இதெல்லாம் சொல்லிடலாம் நமக்கு இதே
ஒரு வெறுப்புணர்ச்சியில் இருக்கும். அன்னைக்கு வந்து பக்கத்தில் இருக்கவங்க நம்ம வந்து பெண் சத்தமாக பேசணும், நட்ட போவோம் போவோம். It is அந்த அன்பு அந்த உணர்வு நமக்கு புரிஞ்சுக்கிற பட்சம். ஸோ அந்த வார்த்தை அன்பு நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கும். ஸோ இப்போ ஆக்சுவலாக இது வந்து பிரவாகத்தில் உண்மை செய்யக்கூடாது சொல்லி. இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே அதை கற்றுக்கோ இதை கற்றுக்கோ அப்படின்னு செஞ்சு பண்ணி கற்றுக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து இந்த அந்த பாணியில் போகிற கற்றுக்கிறோன்ற பாணியில் போகிற பட்சத்தில் சப்போஸ் நம்ம வந்து அன்பா சொன்னோம் அப்படின்றது என்ன நல்லா தெரியும் சொல்லுவோம், அன்பா இருக்கும், சில பார்ப்போம். ஸோ இந்த அன்புன்ற ஒரு ஸ்கூலை ஒரு கவியை ஒரு நம்ம பயன்படுத்த இந்த அன்பை பயன்படுத்துகிற பட்சத்தில் அதுவும் பிரவாகத்தில் போய் போகுமா?
இப்போ சவால்கிறது வந்து அகத்தை பொறுத்தளவுல நேச்சுரலாக ஒரு உணர்ச்சிகள் வருது, அது வந்துட்டு மறையுது. நீங்கள் அங்கே எதையுமே பிடிச்சிங்க வேணா அது போயிடும், அது எதுவுமே நிற்காது. பிரவாகங்கிறது அகத்தை பொறுத்தளவு. அகத்தை பொறுத்தளவு எந்த உணர்ச்சியும் நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அது அதுவாக வந்துட்டு அதுவாக போயிடும். இப்போ நம்ம அந்த உலகத்தை பொறுத்தளவு நம்ம வந்து எப்படி நாம அடுத்தவங்களோட ரிலேட்டடாக இருக்கணும், எப்படி செயல்படணும்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் சண்டை போட்டுட்டு ரிலேட்டட் தொடர்பு வச்சுக்கிட்டதை விட அவர்கிட்ட சமாதான முறையிலோ ஏதோ வகையில் ஒருபாடான முறையில் போனது தான் நல்லா இருக்கும். அந்த உறவு தான் நல்லா இருக்கும். சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்களே யாரும் உங்களையும் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களே அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறதே வந்து ஏதோ வகையில் அவங்களுக்கு வரும். அதே நேரம் தான் நம்ம அன்பை செலுத்தாம இந்த அன்பு வந்து நீங்கள் உட்கார்ந்து சாட்சி இல்லையே இல்லைங்க நீங்கள் செலுத்த முடியாது. நான் அதே நேரத்தில் என்ன சொன்னா, நீங்கள் அடுத்தவங்க நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் வேறு. உங்களுக்கு வேண்டியவங்க நினைச்சிங்க போனால் அது தானாகவே வந்துடும். அதனால எல்லாருக்கும் அவங்களுக்கு வேண்டியவங்களா இருக்குது. இப்படி இதெல்லாம் வந்து இந்த பிலாசபிலாம் எக்ஸ்ட்ரா வேர்ல்டுக்கு அங்கதான் வந்து அது அங்கே வந்து பிரவாகங்கிறதெல்லாம் அது வேண்டியது. அது எப்படி சில நேரங்களில் வந்து சில நேரங்களில் மோசமான உணர்ச்சிகள் வந்து தேவைப்படலாம், நிறைய உணர்ச்சிகளும் தேவைப்படலாம். சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு எது தேவையோ அது உடனே வரும். அது நான் அகத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து எந்த இதையுமே வைக்காம இருப்ப எதுவுமே இல்லை. எப்படி அது நேச்சுரலாக எப்படி எப்போ இருந்துட்டு போட்டுன்னு அது நேச்சுரலாக விடுறதுங்கிறது தான் பிரவாகம். பிரவாகத்தை கூட உங்களுக்கு அங்கே விட முடியாது. பிரவாகத்தை விடுற வேலை கூட ஒன்றும் கிடையாது. பிரவாகம் அதுவாக நீட்டிடும். நல்லா அந்த பிரவாகத்தை அது அதுவே பார்த்துக்கணும். நாம வந்து இல்லை மெட்லியே கொஞ்சம் போடின்னு சொல்லலாம் தள்ளி விட வேண்டியதில்லை, அது அதுவாக போயிடும்.
அன்புன்றதை வந்து மற்ற உணர்வுகள் மாதிரி பாஸ் ஆகி போயிட்டே
எல்லாம் அதாவது எப்படின்னா ஒரு சூழ்நிலை. இப்போ நீங்கள் வந்து ஒரு அன்பு மீன்ஸ் நம்ம ஒரு பெருசாக பண்ணுறோம். அன்புன்னா அன்பா மென்மையாக பேசுறது தான். இப்போ உங்கள் குழந்தை வந்து ஒரு தப்பு பண்ணிடுறது, நீங்கள் திட்டுறீங்க, அப்போ அங்கே அன்பு இருக்கா இல்லையா? இப்போ திட்டுறதுக்கு பேர் அன்புன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. நீங்கள் திட்டுறது கூட அன்பா இருக்கலாம். அதனால
ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ திட்டுறதைன்னு பார்த்தா கூட ஒரு நம்ம உடம்பு ஒரு வெறுப்பு வச்சு இல்லை கோவத்தில் வச்சு அந்த மிஸ்ஸிங் அன்பு வச்சுக்கோங்க. அந்த சமயம் நம்ம திட்டுறப்போ அதுக்கு குழந்தை வந்து என்ன பண்ணாக்கா நம்மளை வெறுப்பு தான் ஆகும். அதே நம்ம மனசுக்குள்ள ஒரு அன்பு வச்சு திட்டுற பட்சத்தில் அந்த சுச்சுவேஷன் நம்ம புரிய வைப்போம். ஸோ தான் அந்த தப்பை திரும்பி குழந்தை பண்ணாது இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த அன்பு ஒன்று வச்சுக்கிட்டு
இது அதான் வருது திட்டுறது வந்து நீங்கள் அப்பா தான் திட்டுறீங்க. ஒருத்தர் திட்டுறது வேற, உங்க குழந்தைய திட்டுறது வேற.
இதுன்னு சொல்ல அது திட்டுற விதமே கூட வந்து ரெண்டு வழியாக இருக்கலாம். அது திட்டப்போ அந்த குழந்தை நம்ம மேலே கோவப்படுறது மாதிரி. ஏதாச்சும் நம்ம திட்டுறப்போ நம்ம நம்ம சொல் எடுத்து சொல்கிறப்போ ஏன் திட்டுறப்போன்னு அப்புறம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து அந்த குழந்தை வந்து புரிஞ்சுக்கும், ஓகே இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கோம். அந்த தேவை வித் லவ் நம்ம திட்டம்னு வச்சுக்கோங்க வேற மாதிரி இருக்கும். வித்தவுட் லவ் நம்ம திட்டுறது.
சரி, வித் லவ்வாக தான் திட்டம் சொன்னாங்களா? வித் லவ்வாக நீங்கள் திட்டுனீங்கன்னா அது எப்படி இருக்குங்கிறது தான் நான் சொல்றேன். வித் லவ்வோட நீங்கள் திட்டமும் செய்யலாங்கிறது தான் சொல்லுவாங்க. அது அன்புங்கிறது வந்து நீங்கள் அன்பான்னு சொல்லிக்கிட்டே அன்பான வார்த்தையிலே சொல்றது மட்டும்தான் அன்பு கிடையாது. திட்டுறதுலையும் கூட அன்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க அன்பு வந்து நீங்க திட்டுற வார்த்தையில பயன்படுத்திட்டு அன்பு செலுத்தலாம்.